ஓம் கம் கணபதியே நமக. மீனராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் இனி எப்படியெல்லாம் மாற்றம் ஏற்பட போகுது, எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன பலன்களை தரப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்குதுங்க. இதுவரை கடந்து வந்த பாதை வேணா கஷ்டமான பாதையாக இருக்கலாம். ரொம்ப கஷ்டம் அனுபவிச்சிருப்பீங்க, நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. எதற்குமே நீங்கள் காரணம் இல்லாமல் இருந்தாலும் வலிகளை மட்டும் நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. இது உங்களுக்கு தேவையில்லாத வலிகளாகவே இருந்துச்சு. சுற்றி இருக்கிறவங்களால உங்களுக்கு நிறைய கொடுமைகளும் வலிகளும் நீங்கள் ச நிறைய சந்திச்சிட்டீங்க. மீனராசிக்காரர்கள் எப்போதும் எல்லோருக்கும் நல்லது நினைக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு கருணை மனசோட இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர். இப்படிப்பட்டவர்களுக்கு தான் இதை போல நிறைய மாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கை, கஷ்டம், கவலை, கண்ணீர், இதுலேயே நிறைய நாட்களை நீங்கள் கடத்திட்டீங்க. அதே போல மீனராசிக்காரர்களுக்கு எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் வெளியே காமிச்சிக்கவே மாட்டாங்க. அந்த ஒரு நல்ல குணம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். எவ்வளோ பிரச்சனை இருக்கும், நிறைய பிரச்சனை இருக்கும், அழுவாத குறையா இருக்கலாம், நினைச்சா ரத்த கண்ணீர் தான் வரும். அந்த அளவுக்கு கஷ்டம் இருந்தாலும் அவங்க முகத்திலேயோ இல்லை அவங்க பேச்சிலேயோ மற்றவங்களை திட்டுறதோ எதுவுமே செய்ய மாட்டாங்க. எல்லா வலிகளையும் தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அமைதியா இருக்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரர்கள். வெளியவே தெரியாது. இதனால மற்றவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, இவங்க ரொம்ப சூப்பரா இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்காங்க, இவங்க அப்படி இப்படின்னு பொறாம, உங்க பேர்ல பொறாம மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது. ஆனா உங்களுக்கான வலிகளோ உங்களுக்கான பிரச்சனைகளையோ அவங்க புரிஞ்சுக்கிறதே கிடையாது. இதனாலதான் நிறைய இடத்துல நீங்க கஷ்டமும் தாங்கிட்டு இருக்கிறீங்க. பக்கத்துல இருக்கவங்க என்ன பண்றாங்க, உங்களுக்கு தேவையில்லாம பிரச்சனையை கொடுத்துட்டே இருப்பாங்க. உங்ககிட்ட நைஸா பேசுறது, தேவையில்லாத பேசுறது, வீண் பழி போடுறது, நிறைய இடத்துல வீணா நிறைய இடத்துல நீங்க சொல்லாத வார்த்தைகளுக்கெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. நீங்கள் செய்யாத செயலுக்கு நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதே போல பொருளாதார ரீதியா அவங்கள நம்பி நீங்க கொடுத்துருப்பீங்க. என்ன பண்றது, கேட்குறாங்க, செய்வோம், திருப்பி கொடுத்துருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில நீங்க எத்தனையோ இடத்துல ஏமாந்துருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளாக இருந்தாலும் தன்னாலதான் நடந்துச்சு, நீங்களே எடுத்துக்குவீங்க. நான் தான் ஏமாந்துட்டேன், நான் தான் சரியில்லைன்னு எப்பயுமே உங்க பேர்லயே பழிய போட்டுக்கிட்டு தாங்க இன்ன வரைக்கும் போயிட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே மீனராசிக்காரர்கள் சரியானவர்கள், எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க, எப்பயும் மற்றவங்க முன்னாடி நிமிர்ந்து நிற்கணும்னு ஆசைப்படுறவங்க. ஆனா இதுக்கு எல்லாத்துக்கும் தகுதியே இல்லாதவங்க தான் உங்களை இந்த இடத்துல கூட்டிட்டு வந்து வச்சுட்டாங்க. இப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலம் எப்படி இருக்கு, கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. உங்களுக்கு எல்லா கிரகங்களும் நிறைய சப்போர்ட் பண்ணுதுங்க. நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இவ்வளவு நாளா எந்த இடத்துலலாம் தோத்து போனீங்களோ அந்த இடத்துல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. சூரியன் பலமா இருக்கார். நிறைய உங்களுக்கு இதுவரை இழந்தது அத்தனையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை சூரிய பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பேர் வரும், புகழ் வரும். இது வரைக்கும் நீங்க என்ன செய்தாலுமே உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காமே கஷ்டப்படுவீங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் இதே பிரச்சனை இருக்கும், வீட்லேயும் இதே பிரச்சனை இருக்கும், வெளியே எங்க போனாலும் உங்களுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை போயிடும். இதனாலேயே நிறைய இடத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க, மன உளைச்சலா இருப்பீங்க. ஆமா, எனக்கு எப்பயும் இப்படிதான், நான் ராசியே இல்லாதவங்க போல இருக்கலாம் நினைச்சுக்குவீங்க. நிச்சயமா அப்படி கிடையாதுங்க. நீங்க ரொம்ப ராசியானவங்க. உங்க கையால பத்து ரூபாய் வாங்கினவங்க எல்லாருமே முன்னேறி தான் இருப்பாங்க. யாருமே தோத்து போனவங்களே கிடையாது. அவ்வளவு ராசியானவர்கள் தான். இருந்தாலும் உங்கள் சூழ்நிலையும் உங்கள் நேரமும் இத்தனை நாளா வந்து இப்படி ஒரு இதை பண்ணிட்டே இருந்துச்சு, கஷ்டத்தை கொடுத்துட்டே இருந்துச்சு. ஆனா இப்ப அப்படி கிடையாது. சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துக்கு வரும்பொழுது எல்லாமே தன்னால கிடைக்குதுங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படுங்க. இதுவரை எந்த தொழில் செய்துட்டு இருந்தாலும் வளர்ச்சி இல்லாம மந்தமா இருந்திருக்கும், இல்ல வந்து ஒரு அமைதியாவே போயிருக்கும்.
தோல்வியே நிறைய சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் இல்லாம இப்ப வந்து வளர்ச்சி ஏற்படும். குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சூரியன் பக்கபலமாக இருந்தாலே, சூரியன் தெளிவா உங்களுக்கு நல்ல நல்லது செய்யுதுனாலே குலதெய்வத்தோட சப்போர்ட் இருந்தாதான் எல்லாமே நல்லதா இருக்கும். சூரியன் சரியில்லை அப்படின்னும் பொழுதுதான் குலதெய்வம் நமக்கு சரியில்லைன்னு அர்த்தம். அதனால இப்ப நல்லா இருக்குது, உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போதுங்க. குலதெய்வம் சரியாக இருந்தாலே நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அந்த தெய்வத்தோட வழிபாடு முழுசா உங்களுக்கு நல்ல பலனா கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. வரக்கூடிய நாட்களில் எல்லாமே சூரியன் சிறப்பா இருக்கிறதுனால காலையில எந்திரிச்சு ஒரு சூரிய நமஸ்காரம் மட்டும் பண்ணிட்டா போதுங்க, எல்லாம் சரியாயிடும். எதுக்கும் கலங்காம இருங்க, கவலையே படாம இருங்க. முடிந்த வரைக்கும் நீங்க எப்படி உங்க குணத்தை வச்சிருக்கீங்களோ அதே குணத்தோடயே இருக்கலாம். ஏன்னா உங்க குணம் அவ்வளவு சுத்தமான தங்க குணம். இந்த குணத்தை மாத்திக்கணும்னு நினைக்காதீங்க. மத்தவங்க தப்பு செஞ்சதுனால நாமளும் மாத்திக்கணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. உங்க குணத்தை முழுசா வச்சுக்கோங்க. ஆனா யாரையும் நம்ப மட்டும் செய்யாதீங்க. எளிதில் யாரையுமே நம்பாதீங்க. யாரும் நல்லவங்கன்னு இந்த உலகத்துல வந்து எடை போட்டு யாரும் பார்க்க முடியாது. அதனால எல்லார்கிட்டையும் மிஸ்டேக் இருக்குமோன்ற ஒரு சந்தேக கண்ணோடையே பாருங்க. அப்பதான் நீங்க தெளிவான விளக்கத்துக்கு நீங்க வர முடியும். எல்லாரையும் எளிமையா உங்களை மாதிரியே இருப்பாங்க, நல்லவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறதோட விளைவு தான் நீங்க நிறைய இடத்துல அசிங்கப்படுறது, கவலைப்படுறது, தேவையில்லாத நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் திருப்பி உங்களுக்கு கிடைக்குமானா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லாம இருக்குதுங்க இப்ப இருக்கிற சூழ்நிலை. அதனால யாரையும் எளிதில் நம்பாதீங்க. யார் பேச்சையும் முடிந்த வரைக்கும் கேட்காதீங்க. எதுவா இருந்தாலும் சுய சிந்தனையோட செயல்படுவது உங்களுக்கான ஒழுங்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா சந்திரன் நல்லா இருக்குதுங்க. சந்திரன் இப்ப நல்லா தெளிவான அமைப்புல இருக்குது. உங்க மனசுல இருந்த குழப்பம்லாம் தீரத்துக்கான காலங்கள் வந்துருச்சு. மனசுல எப்பயும் ஒரு கவலையும் குழப்பமாவே இருந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா சுத்தி நடந்த பிரச்சனை அப்படிப்பட்ட பிரச்சனை இல்லையா? இதுல குழப்பம் இல்லாம நான் தெளிவா தான் இருந்தேன்னு யாராலையும் சொல்ல முடியாது. நிறைய பிரச்சனைகள், அதனால குழப்பமா இருந்திருக்கும், கவலையா இருந்திருக்கும், மன விரக்தியா இருந்திருக்கும். என்ன இது ஒரு வாழ்க்கைன்ற மாதிரிலாம் உங்களுக்கு மனசு அளவுல கஷ்டம் இருந்தாலும் இப்ப உங்களுக்கு சந்திரன் நல்லா இருக்கிறதுனால நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார். எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். மனசு ரீதியா நீங்க பிரச்சனைல இருந்து வெளியே வந்துட்டாலே அப்பதான் சுய நினைவோட நீங்க எல்லாமே செய்யற அளவுக்கு வரும். அதனால மனசு தெளிவு அடைஞ்சிருச்சு, குழப்பம் இல்லாத சூழ்நிலையில இருக்கிறீங்க. மாற்றங்கள் உங்களை தேடி வருதுங்க. அதுக்கடுத்து செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாம இருக்கார். செவ்வாய் தான் கொஞ்சம் சரியில்லாம இருக்காரு, பாத்துக்கோங்க. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. செவ்வாய் வந்து குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் ஒரு ராசியில இருக்கும். அதனால இப்ப இருக்கக்கூடிய காலத்துக்கு சரியில்லாம இருக்கிறது பெரிய பிரச்சனை இல்லைனாலும் பெரிய பிரச்சனை வராத அளவுக்கு பாத்துக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் ஈஸியா பாத்துக்கோங்க, ரொம்ப ஆழ்ந்து போய் பார்க்காதீங்க. அதே போல ரத்த உறவுகளாக இருந்து உங்ககிட்ட பேசுறாங்க கொள்றாங்கன்னா என்னன்னா என்னன்ற அளவுக்கு கரெக்டா இருந்துட்டீங்கன்னா தப்பிச்சுக்கலாம். அவங்க விஷயத்துக்குள்ள போகாதீங்க, உங்க விஷயத்துக்குள்ளேயே அவங்கள உள்ள விடாதீங்க. உங்க பிரச்சனைகளை அவங்க கிட்ட எப்பயுமே சொல்லாம இருக்கிறது நல்லது. இப்ப செவ்வாய் சரியில்லாத பொழுது ரத்த உறவுகள்னா பங்காளிங்கன்னு சொல்லுவாங்க, உடன் பிறந்தவர்கள். இவங்க கிட்ட நீங்க ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. எதா இருந்தாலும் அண்ணன் தானே தம்பி தானே சொல்லி வைப்போம்னா இது பெரிய வேற வேற சிக்கலை ஏற்படுத்தி விட்டுரும். எதையுமே சொல்லிக்காதீங்க. யாராலையும் உங்களுக்கு எதுவும் செய்ய போறது கிடையாது. விழுந்தா உங்களை தூக்கி விட ஆள் கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துக்கு நீங்க மனசு ஆறுதலுக்காக அவங்க கிட்ட சொல்றேன்னா அவங்க வேற விதமா எடுத்துட்டு போய் உங்களுக்கு இன்னும் பிரச்சனை ஏற்படுத்திடுவாங்க. அதனால ரத்த உறவுகள் கிட்ட மட்டும் ஜாக்கிரதையா இருங்க. டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. வந்தீங்களா சாப்பிட்டீங்களா கிளம்புங்க, அவ்வளவுதான். அதோட நிறுத்திக்கிட்டீங்கன்னா காலத்துக்கு இந்த உறவு நீடிக்கும். அதை த தொடர்ந்து பார்த்துக்கோங்க.
செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு சிறப்புங்க. இல்லை செவ்வாய்க்கிழமையில போயிட்டு நீங்கள் அந்த நவகிரகத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு ஒரு தீபம், நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, இன்னும் விசேஷம். இதை மட்டும் செய்யுங்க, பெரிய வந்து ஒரு கவலைலாம் கிடையாது. இதனால பெரிய பிரச்சனை ஏற்பட போகிறதில்ல. மனசு ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வராமல் தவிர்ப்பதற்கு தான் இது, வேற ஒன்றும் கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா புக புதன் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. புதன் உங்களுக்கு சரியாகவும் இருக்க மாதிரி இருக்கு, சரியில்லாத மாதிரி இருக்கு. அந்த மாதிரியான ரெண்டாம் கட்ட நிலைமை தான் இப்போ புதன். அது எனக்கு தெரிஞ்சு சரியில்லைன்னே கூட வச்சுக்கலாம். காரணம் என்னன்னா, நீங்க தெளிவா இருக்கிற மாதிரி ஏதாவது செய்ய போயிட்டு தெளிவு இல்லாம பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுரும். அதனால முடிந்த வரைக்கும் சிந்திக்கிறத நல்லா ஆழ்ந்து சிந்திங்க. அது மட்டும்தான். இப்போ புதனால பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது, புதனாலேயே சாதாரணமாக தான் இருக்கு. ஆனா செயல்படும் விதத்தை மட்டும் பாருங்க, யோசிச்சு செயல்படணும். யோசிக்கவே விட மாட்டார் புதன் பகவான். இப்ப இருக்கிற டைமுக்கு பாத்தீங்கன்னா எதையுமே யோசிக்காம எடுத்தங்க உதன் செய்யற மாதிரியான நிதானம் இல்லாத ஒரு நிலைமை ஏற்படுத்துறார். அதனால அதுக்கு மட்டும் கொஞ்சம் இடம் கொடுக்காம பாத்துக்கிட்டீங்கன்னா நல்லது. எந்த வாரனாலும் வரட்டும், எதுவாக இருந்தாலும் யோசிக்க முயற்சி பண்ணுங்க. யோசிங்க, இது செய்யலாமா வேணாமா, தேவையா தேவையில்லையான்னு யோசிச்சுட்டீங்கன்னா தப்பிச்சுக்கினீங்க. அப்படி இல்லையா குடும்பத்துல இருக்கிறவங்க கிட்ட கேளுங்க, வெளியாட்கள் கிட்ட எதையும் கேட்காதீங்க. ஒரு ஆலோசனை கேளுங்க. ஏன்னா இப்ப இருக்கிற நேரம் அப்படி இருக்கு. யோசிச்சோ நீங்க உங்க குடும்பத்துல விசாரிச்சோ செய்யும் பொழுதுதான் அந்த பிரச்சனை இல்லாம நீங்க வெளியே வரலாம். அதனால முடிந்த வரைக்கும் புதன் உங்களுக்கு சரியாகிற வரைக்கும் இதையே நீங்க ஃபாலோ பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. சிந்திக்காம ஏதாவது செயல்பட்டீங்கன்னா தவறா போயிடுங்க. இருக்கிற பொருளாதாரமும் விரையாகும். ஏற்கனவே எக்கச்சக்க கடன் இருக்கு, நான் என்ன பண்றதுன்னு யோசிக்கிறவங்களும் நிதானமா செயல்படுங்க. யாராவது வந்து உங்ககிட்ட வந்து இப்ப வந்து எனக்கு கொடுத்த காசை கொடுங்கன்னு கூட கேட்கலாம். அந்த மாதிரியான சூழ்நிலை கூட இருக்குது. புதன் பகவான் என்ன பண்றாரு, உங்களை யோசிக்கவே விட மாட்டாரு. டக்குன்னு வார்த்தைகளை விட்டுருவீங்க, இது பிரச்சனை ஏற்படுத்தும், உங்களுக்கு அவமானங்களை தேடி கொடுத்துரும். அதனால நிதானமா சிந்திச்சு செயல்படுங்க. வார்த்தையாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமா இருந்தாலும் சரி, ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி சிந்திச்சு அதுக்கப்புறம் செயல்படுறது ரொம்ப நல்லது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. குரு சிறப்பான இடத்துல இருக்கார், நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார். குரு நல்ல இடத்துல இருந்துட்டாலே உங்களுக்கு மாற்றம் தாங்க வாழ்க்கையில. இது வரைக்கும் நிறைய பிரச்சனையை சந்திச்சாலும் இப்ப உங்களுக்கு பிரச்சனை இல்லாம கொண்டுட்டு போவாருங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுப்பார். எவ்வளவு நாளா நான் தொழில் பண்ணிட்டு இருக்கேன், ஆனா ஒன்றும் வளரல, பொருளாதாரம் போட்டுக்கிட்டே இருக்கிறேன், லாபமே கிடைக்கல, பயமா இருக்கு, நஷ்டம் அடைஞ்சிருவணும்னு கவலையில இருப்பீங்க. நிச்சயமா இப்ப மாறுதுங்க. போட்ட பொருளுக்கு ஏத்த உங்களுக்கு லாபம் கிடைக்கும், தொழில் வளர்ச்சி ஏற்படும், செய்யக்கூடிய இடத்துல வேலை செய்யக்கூடிய இடத்துல மாற்றம் ஏற்படும், முன்னேற்றமா இருக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், வெளியூருக்கு மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளியூர் போனோமா போயிட்டு வாங்க. வெளிநாடு எதிர்பார்த்துட்டு இருக்கங்க, வெளிநாட்டுக்கு வேலை கிடைச்சா கிளம்புறேன்னா கிளம்புங்க, தாராளமா போகலாம். இப்ப அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு எல்லாமே நல்ல அமைப்புல தாங்க இருக்கு. அதே போல திருமணம் நான் செஞ்சுக்கலாமா, எனக்கு ஏழரைலாம் நடந்துட்டு இருக்கு, நான் எப்படி பண்றதுன்னா உங்க சுய ஜாதகத்தை பாருங்க, நிச்சயமா திருமணம்லாம் பண்ணலாங்க. ஏழரை நடக்கும் பொழுது நிறைய பேருக்கு திருமணம் ஆயிருக்கு, அவங்களாம் ஒன்றும் கஷ்டப்பட்டவங்க கிடையாது. ஆனா நீங்க வந்து எப்படி நீங்க வந்து வரனை சரியா பாத்துக்கணும், குடும்ப சூழ்நிலையை சரியா பாத்துக்கணும், உங்க சுய ஜாதகத்தை பாத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா திருமணம் பண்ணிக்கலாம். எந்த வித பிரச்சனையும் இல்லாத பொழுது திருமணம் பண்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது.
இல்லை ஏழரை முடிஞ்ச பிறகு தான் நான் திருமணம் பண்ணுவேன்னா அதுக்காட்டி வயசாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? எது ஒன்றையுமே பார்த்து நிதானமாக செய்யுங்க, வெற்றி அடைஞ்சிடலாம். திருமண வாழ்க்கையும் நல்லா தான் இருக்குது, குழந்தை பாக்கியம் ஏற்படும். இது வரைக்கும் எந்தெந்த பிரச்சனைகள்ல நிறைய இடத்துல தோத்து போனீங்களோ அந்த இடத்துல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல ஒரு வேலை செய்யறேன் அப்படின்னு மீனராசிக்காரர்கள் இறங்குனாங்கன்னா முழுசா செஞ்சுட்டு வரவே மாட்டாங்க. காரணம் என்னன்னா பாதியிலேயே அவங்களுக்கு தடைப்பட்டுடும். கூட இருக்கவங்க செய்ய விட மாட்டாங்க, பொறாமப்படுவாங்க. இவங்களை ரொம்ப பொறாமப்பட்டு இவங்களை செய்யவே விட மாட்டாங்க. அவங்களாவது இவங்களை பார்த்து செஞ்சு அவங்களும் முன்னேறுவாங்களான்னா அவங்களும் முன்னேற மாட்டாங்க. இவங்களையும் வாழ விட மாட்டாங்க, அவங்களும் வாழ மாட்டாங்க. இப்படிப்பட்டவர்கள் தாங்க மீனராசிக்காரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ என்ன பண்ணுங்க, எந்த ஒரு வேலை எடுத்தாலும் முழுசா செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வேலை எடுத்துட்டு பாதியிலே விட்டுட்டு வர்றது வேணாம். தோத்துருவோணும்னு பயத்திலே பாதியில விடுறதெல்லாம் வேணாம். தோக்குறீங்களோ ஜெயிக்கிறீங்களோ கடைசி வரைக்கும் நின்று போராடி அதில் பாருங்க, ஜெயிச்சறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பாதியில எந்த வேலையும் விடாதீங்க, தொடர்ந்து முன்னேறிக்கிட்டே இருங்க. அதுதாங்க வாழ்க்கையில உங்களுக்கு லட்சியமா இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. சுக்கிரன் நல்லா இருக்குதுன்னா என்ன பாருங்க, பொருளாதார மாற்றம் ஏற்படுங்க. எங்கெல்லாம் நீங்க பொருள் உதவி கேட்டீங்களோ அங்கெல்லாம் உதவி கிடைக்கும். பேங்க் லோன் கேட்டீங்களா நிச்சயமா மாறுதலாக கிடைக்கும். பணம் நல்ல வரவு ஏற்படும். அதை நீங்க நிதானமா செலவு பண்றது மட்டும்தான் உங்க கையில இருக்கு. தேவையில்லாம எடுத்துட்டு போயிட்டு எங்கேயாவது தேவையில்லாதெல்லாம் செலவு பண்ணாதீங்க. வரவுக்கேற்ற செலவு பாருங்க. அதே போல கடன் வாங்கி ஏதாவது நான் பிஸ்னஸ் பண்றேன், அது பண்றேன், இது பண்றேன்னு இறங்குனீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு கடன் அடையறதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. ஏன்னா சனி பகவான் கொஞ்சம் சரியில்லாம இருக்கிறாரு. அப்படி இருக்கும் பொழுது பொருளாதார விரயம் ஆகாம பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏற்கனவே நிறைய பொருளாதாரத்தை விரயம் பண்ணியிருப்பீங்க. இப்போ புதுசா எதுவும் பண்ணாதீங்க. எவ்வளவு வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க முயற்சி பண்ணுங்க. இருக்கிற கடனை எப்படி அடைக்கலாம்னு பாருங்க. வாழ்க்கையில முன்னேறணும்னு முடிவு பண்ணீங்கன்னா முதல்ல கடன் அடைச்சிட்டு வெளியே வந்தாதாங்க முடியும். கடனை வச்சுக்கிட்டே நான் முன்னேறிடுவேன்றவங்க யாராலையும் முடியாது. அது என்னைக்குமே நமக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கொடுக்காது. எப்பயுமே யோசிச்சுட்டு செயல்படுறது மட்டும்தாங்க உங்களுக்கு கண்டிப்பா இருக்குது. வேற வழியே கிடையாது, மாற்றமே கிடையாது. யோசிச்சு தான் நீங்க வந்து எல்லாத்தையும் செஞ்சாகணும். பொருளாதாரமா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா கணக்கு போட்டு எது ஒன்றும் செய்யுங்க. எது ஒன்றும் கணக்கு போட்டு பார்த்தா மட்டும்தாங்க வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சனி பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை தாங்க கொடுக்குறாரு. அடுத்தது ஏன்னா இவ்வளோ நாள் அவர் கொஞ்சம் சரியில்லாமல் நிறைய விரயத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் இப்போ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உங்களுக்கு நல்ல இடத்துக்கு தான் வராரு. இருந்தாலும் உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா உடனடியாக மருத்துவரை பார்க்கறது ரொம்ப நல்லது. சைனஸ் ப்ராப்ளம் இருக்குதுங்க, எனக்கு சளி பிடிச்சிக்குங்க அப்படின்றவங்க உடனடியாக பார்க்கணும். அலட்சியப்படுத்தாதீங்க. எனக்கு வந்து சுகர் சரியாக இருக்கா, பிபி சரியாக இருக்கா, உடனே பாருங்கள். எதையுமே வந்து அலட்சியம் மட்டும் படுத்தாதீங்க. நிறைய வந்து உடற்பயிற்சி பண்ணுறது ரொம்ப நல்லது. மீனராசிக்காரர்கள் பொதுவாக நடைப்பயிற்சி நிறைய பண்ணுங்க. நடக்கணும், நிறைய நடந்தாலே போதுங்க. ஏன்னா வாழ்க்கையில வந்து நீங்கள் நடந்துகிட்டே இருந்தாலே ஓரளவுக்கு உங்களுக்கு சுகர் எதுவுமே வராதுங்க. அதை மட்டும் பார்த்துக்கோங்க. உடற்பயிற்சி ரொம்ப நல்லது. அதே போல் பேசும் பொழுது ஜாக்கிரதையாக பேசுறது ரொம்ப நல்லது. ஏதாவது சின்னதாக ஏதாவது பேச ஆரம்பிச்சு அது பெரிய பிரச்சனையில முடிஞ்சிடும். அதனால பார்த்து நிதானமாக பேசுங்க. வார்த்தைகளை தேவையில்லாமல் விடாதீங்க. விளையாட்டாக எதுவும் பேசுறாதீங்க. எது பேசணும்னாலும் நான் சரியாக தான் பேசுகிறேன், கரெக்டாக தான் பேசுகிறேன்னு தெரிஞ்சு பேசுங்க.
ஏதோ ஒன்று சொல்ல போய் அது பெரிய பிரச்சனையில முடிஞ்சதுன்னா காலத்துக்கு அது பேர் கெட்ட பேராக போயிடும். ஏன்னா இப்போ சனி பகவான் உங்களுக்கு வாயில வந்து உட்காந்துட்டு எதையாவது சொல்லி விட்டு போயிட்டாருன்னா பிரச்சனையாகும். ஜாக்கிரதையா இருங்க. சாப்பிடும் பொழுது உணவுகளை கூட பார்த்து நல்ல உணவாக ரசித்து ருசிச்சு சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இருக்கிற பிரச்சனை எனக்கு என்ன சாப்பிட்றேனே தெரியலன்னு சொல்றீங்களா, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்க. உடல் தேக ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்து தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. அதுக்கு அடுத்தது ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்காரு. ராகு பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காங்க, கேது பகவானும் நல்ல இடத்துல இருக்காங்க. நீங்கள் கேட்டது எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கிறீங்க. இவ்வளோ நாளாக எதெல்லாம் முயற்சி பண்ணி தோத்து போனீங்களோ அதெல்லாம் ஜெயிக்க போறீங்க. ராகு உங்களுக்கு தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, பண லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. எந்த வேலை செய்தாலும் இனி லாபம் தான் உங்களுக்கு. கேதுவாலையும் உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்க. அரசாங்க சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு வேலை இருந்தால் நிச்சயமாக வந்து இப்போ செய்யலாம். எக்ஸாம் எழுத போகிறேன், எனக்கு தேர்வு எழுதுனா கிடைக்குமா அரசாங்க வேலைக்குன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்கத்திலேருந்து உதவி வேணும், நான் எழுதி அப்ளிகேஷன் போட்டிருக்கேன்னா உதவி கிடைக்கும். அதே போல் அரசாங்கத்திலேருந்து லோன் வேணும் அப்படின்னா லோன் வாங்குறதுக்கான முயற்சி பண்ணலாங்க. நிறைய மாற்றம் உங்களுக்கு கிடைக்குதுங்க. அதே போல் தைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் கேது பகவான். உங்களுக்கு பகையை இருந்து விலக்கி வைக்கிறார். இவ்வளோ நாளாக பகையிலேயே இருந்தீங்க, உங்களை பார்க்குறவங்களாம் எப்பயுமே ஒரு பகையாக பார்த்துட்டு இருந்தாங்க இல்லைங்களா? இப்போ வந்து பகையெல்லாம் கொஞ்சம் நிறுத்தி வைப்பார், பகையை ஏற்படுத்த மாட்டார். ஏற்கனவே இருக்கிற பகையை ஓரளவுக்கு ஸ்மூத்தாக கொண்டுட்டு போகிறதுக்கு பார்த்துக்குவார். நீங்களும் அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஏதாவது பேச்சுவார்த்தைக்கு வராங்கன்னா எடுத்தாங்க வந்து பேசாதீங்க, முடிந்த வரைக்கும் அமைதியாக பேசுங்க. இல்லைன்னா அந்த இடத்த விட்டு விலகிடுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. காலம் எல்லாத்துக்கும் ஒரு மருந்தாகுதுங்க. கடந்து வந்த பாதை கஷ்டமான பாதையாக இருந்தாலும் இனி வரக்கூடிய பாதை உங்களுக்கு நல்ல பாதையாக இருக்குது. முடிந்த வரைக்கும் ஆலோசனை பண்ணுங்க, தெளிவாக இருங்க, சிந்தனை தெளிவாக செய்யுங்க. எதெல்லாம் சரியில்லையோ அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிக்கோங்க. கடன்ல இருந்து சீக்கிரம் வெளியே வரதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதெல்லாம் செய்தாலே போதும். சூழ்ச்சி வலையில சிக்காதீங்க. யாராவது கொஞ்சம் அன்பா பேசுறாங்கன்னா உடனே அதில் போய் விழாதீங்க. எதை ஒன்றையும் நிதானமாக செயல்படுறது ரொம்ப நல்லது. அதே போல் அளவாக இருந்துக்கிறதும் நல்லது. அளவுக்கு மீறி பழக்கமும் என்னைக்கும் உங்களுக்கு செட் ஆகாதுங்க. எப்பயுமே உங்களுக்கு நண்பர்கள் வட்டாரம் வருவாங்க போவாங்க, அப்படிதான் இருப்பாங்களே ஒசரம். தொடர்ந்து ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குமானா இருக்காது. குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது பிரிவை தான் ஏற்படுத்தும், அது உங்களுக்கு வலியை கொடுக்கும். அதனால ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அது உங்களுக்கான சிறப்பான வழிவகை. ஒரு சில இடங்களில் தேவையில்லாத அவமானங்களையும் வலிகளையும் நீங்கள் யாரை நம்பி அவங்க மூலமாக செயலில் இறங்குனீங்களோ அவங்க தான் உங்களுக்கு அந்த இடத்துல உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் மீனத்திற்கு இயல்பாகவே நடந்திருக்கும். அவங்க மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, மீனராசியை பொறுத்தவரையிலும் இவங்க ஒரு ஏமாளி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் விட்டு கொடுக்கறது, கனிவாக நடந்துக்கிறது, சில பிரச்சனை வந்து சாதாரண பிரச்சனையை வந்து பெருசாக்காம இருக்கிற பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய தகுதியாக இருக்கிறதுனால இவங்களை என்ன பண்ணாலும் இவங்களை யாருக்கும் ஒன்றும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்ற மாதிரி உங்களை இது நாள் வரையிலும் கஷ்டப்படுத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் அதில் உங்கள் மனசை அவங்க புரிஞ்சிக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லா இடங்களிலும் நீங்கள் சமாதானமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட இயலாமை கிடையாதுங்க. எல்லாரையும் நம்மளை மாதிரி மனுஷங்க தான் அரவணைச்சு தான் போகணும், குற்றம் பார்த்துக்கிட்டே இருக்க முடியாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்திற்கு சொந்தக்காரர்களான உங்களை அவங்க புரிஞ்சிக்கல. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எப்பயுமே உங்களை வந்து ஒரு போட்டி, பொறாமை, நீங்கள் எது செய்தாலும் அதையும் அவங்க செய்யறது, நீங்கள் செஞ்சு முன்னுக்கு வந்துடுவீங்களோன்ற பதட்டத்தில் அந்த அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில சலுகைகளை கூட கிடைக்க கிடைக்க விடாமல் தடுத்திருப்பாங்க.
சில நல்லதுகள் உங்ககிட்ட வந்திருக்க வேண்டியது அதையும் தடுத்திருப்பாங்க. சில நல்ல பேர் புகழ் கிடைச்சிருக்கணும். நீங்க தான் அந்த வேலையை செஞ்சீங்க, உங்களுக்கு உரியதுன்னு வந்திருக்க வேண்டியதுன்னு தடுத்திருப்பாங்க. அந்த இடத்தெல்லாம் உங்களுக்கு மன கஷ்டம் ஏற்பட்டிருக்கலாம், மன வலிகள் ஏற்பட்டிருக்கலாம். இருந்தாலும் அதை வெளியே காமிச்சிக்காம இன்னைய வரைக்கும் சமாதானமாக செல்லக்கூடியவர்கள் மீனராசி. இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, உங்க மனசுல இருக்கிறத வெளியே சொல்ல முடியாம வேற மன அழுத்தத்துக்கு ஆளாகிறீங்க. ஏன்னா இதை சொன்னா நம்மளை வந்து அவங்க வந்து தப்பா நினைப்பாங்களோ, நம்மளோட தகுதி குறைஞ்சிருமோ அப்படிங்கிற பதட்டம் உங்களுக்குள்ள இருக்கு. கரெக்டு. அதுக்காக அதையே மனசுல போட்டு அதை பத்தியே யோசிச்சு உங்களையே நீங்க கஷ்டப்படுத்திக்கிறதுல நியாயம் இல்லை இல்லையா? அதனால அதெல்லாம் விட்டுடுங்க. யாரும் இந்த உலகத்தில் சிறந்தவர்கள் கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் நீங்க நினைச்சுக்கணும். மீனராசி முதல்ல அது புரிதல் இருந்தால் தாங்க அடுத்த கட்ட நகர்வுக்கே வர முடியும். எல்லார விடையும் நான் பெஸ்டா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, கரெக்டு. எல்லார விடையும் நான் எல்லாத்துலேயும் பொறுத்து போகணும், எல்லாத்தையும் ஏத்துக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க, கரெக்டு. அதுக்காக உங்களை நீங்க வருத்திக்கிட்டு இதெல்லாம் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இறைவன் உங்களுக்கு அப்படி கொடுக்கவே இல்லை. நீங்களா உங்களை போட்டு படாத பாடு படுத்திக்கிறீங்க. அதனால இப்ப பாத்தீங்கன்னா பண விஷயத்துல கொஞ்சம் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க, விரயத்தை சந்திச்சிருப்பீங்க. கேட்டு கொடுக்கலனாலும் உங்களை வந்து கோச்சுக்குவாங்க. உங்க நிலைமையை புரிஞ்சுக்கிறதுக்கு யாருமே இல்லைங்கிறது உங்களுக்கு எப்ப புரியும்னு தெரியல. நீங்க வந்து கேட்ட உடனே மத்தவங்க கேட்ட உடனே நீங்க தரலனாலும் உங்க பேர்ல அவங்களுக்கு கோவம் வரும், வச்சுக்கிட்டே இல்லைன்னு சொல்றாங்க அப்படின்ட்டு. உங்களுக்கு தான் தெரியும் அந்த இடத்துல எதை மாதிரியான சூழ்நிலையில இருக்கிறீங்கன்னு. இப்ப பாத்தீங்கன்னா உங்களை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்களே ஃபர்ஸ்ட் முயற்சி பண்ணுங்க. நான் அதை தான் சொல்லுவேன். மீனராசி ரொம்ப எல்லா இடத்துலையும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து உங்களுடைய தகுதியை விட்டுறீங்க. நீங்க எப்படிப்பட்டவர்கள்ன்றது புரிதல் இல்லாம போயிடுது. உங்களுடைய அத்தனை நீங்க யாரு, எப்படிப்பட்டவர்கள், உங்களுக்கு என்ன குணம், அது எல்லாமே மாறி போய் மற்றவங்களுக்காக மற்றவங்கள மாதிரியே வாழக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டு போயிடுது. இதுதான் மீனத்தின் ஒரு அவநிலைன்னு கூட சொல்லலாம். இது இது உங்களால மட்டும்தாங்க உங்களுக்கு வருது. மற்றவங்க நமக்கு பிரச்சனை கொடுக்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் நீங்க தகுதியா நிக்கணும்னா நீங்க யாருங்கிறத உணர்ந்து உங்களுக்கு தகுந்தாற் போல செயல்பட முயற்சி பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா நேரம் எல்லாம் உங்களுக்கு சரியாதாங்க இருக்குது. எல்லா விதத்திலும் ஒரு அளவுக்கு அமைப்பாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் உஷாரா இருக்க வேண்டிய சூழ்நிலையை மட்டும் ஏற்படுத்திக்கோங்க. அதே போல மீனராசிக்காரர்கள் என்ன பண்றாங்கன்னா, யாரையும் காயப்படுத்தாம இருக்கணுன்றதுக்காகவே உங்களுடைய உண்மையான வாழ்க்கையை ரொம்ப ஒதுக்கி வச்சிடுறீங்க. நீங்க இப்படித்தான் வாழணும்னு ஒரு எண்ணம் வச்சிருந்திருப்பீங்க. அதெல்லாம் மற்றவங்களுக்காக தியாகம் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து மற்றவங்க கிட்ட உதவி கேட்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாகக்கூடியவர்களாக இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி. உங்களோட நல்ல மனசை யாருமே புரிஞ்சுக்கலங்க. நீங்க எதுக்காக மற்றவங்களுக்கு உதவி பண்றீங்க, யார் செய்யறீங்க, அதெல்லாம் புரியவே இல்லை. ஏதோ செய்யறாங்கப்பா, அது செய்யற வரைக்கும் நம்ம தாங்கிக்குவோம், அதை வாங்கிக்குவோன்ற எண்ணம் தான் மற்றவங்களுக்கு இருக்கு. நன்றிங்கிறது கொஞ்சம் கூட உங்க கூட இருக்கிறவங்க கிட்ட இல்லை. அதை நீங்க உணர்ந்தால் மட்டும்தான் நீங்க யாருங்கிறத புரிஞ்சுக்க முடியும். நீங்க கொடுத்துட்டு நாளைக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் நின்று இருக்க மாட்டாங்க. இப்பயே நின்று இருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்பயே ஒரு ரெண்டு மூணு வருஷமாவே படாத பாடு படுறீங்களே, யார் உங்களுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க? உங்களை கொஞ்சம் ஏளனப்படுத்தியிருப்பாங்க. முதல்ல உங்களை ஏளனப்படுத்துறது, அதுக்கு அடுத்தது உங்க வளர்ச்சியை இன்னும் எங்கேயுமே மூவ் பண்ணக்கூடாத அளவிற்கு சுத்தமா தட்டி விடக்கூடிய ஆட்கள் தான் உங்க கூட இருந்துகிட்டு இருப்பாங்க.
கிடைக்க வேண்டிய நல்லது எதுவும் கிடைக்க விடாம செய்யறது, இதை எல்லாமே சுத்தி இருக்கவங்க செய்யும் பொழுது நீங்களும் அதற்கு தகுந்தா போல ரொம்ப அமைதியாவே சரிப்போ நமக்கு தான் டைம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி உங்களோட எண்ணத்தை வச்சுக்கிறதுனால எந்தவித நன்மைகளுமே இன்னைய வரைக்கும் நடக்காம இருக்குதுங்க. எப்படி இருந்தாலும் மீனராசிக்கு இப்ப கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது அதற்கு தகுந்தாற் போல உங்க சூழ்நிலையை நீங்க வச்சுக்கணுங்க. எல்லாருக்கும் விட்டு கொடுக்குறேன், எல்லாருக்கும் உதவி பண்றேன், எல்லாருக்கும் நான் நல்லவனா இருக்கணும்னு நீங்க நினைக்கிறதே அந்த இடத்துல உங்களுக்கு தோல்வி அடையக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருது. நீங்க இப்படித்தான் இருக்கணுன்ற முடிவுக்கு நீங்க வந்தாகணும். நாம இப்படிதாங்க இருக்கணும். நாம வந்து மற்றவங்களுக்காக செய்யும் பொழுது எல்லா இடத்திலும் மற்றவர்களாக நீங்க மாறிடுறீங்கன்றதை உணர்ந்தால் மட்டும்தான் சில விஷயங்கள் உங்களுக்கு சரியான அமைப்புக்கு வரும். இப்ப பாத்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை தராருங்க. கொஞ்சம் மெதுவா இருக்கிற மாதிரி தான் இருக்கும் வளர்ச்சி. ஆனா உங்களுக்கு அது அழுத்த திருத்தமாக உங்களுக்கு உரியதாக குரு பகவான் கொடுக்குறாருங்க. தொழில ஓரளவுக்கு உங்களுக்கு நிதானமான ஒரு வளர்ச்சியை கொடுக்குறாரு. ஆன்மீகத்தின் மீது என்ன ஏற்படும்? ஏன்னா பிரச்சனை அதிகமா வர வர நீங்க என்ன பண்ணுவீங்க, கடைசியா நம்ம கடவுளை தவிர நான் வேற எதையுமே நம்ப மாட்டேன்ற இடத்துக்கு தன்னால வருவீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசியிருப்பீங்க, கடவுள் பேர்ல எனக்கு நம்பிக்கையே இல்லைங்க, அவரால் தாங்க நான் கஷ்டப்படுறேன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசியிருப்பீங்க. இப்ப பாத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே நீ தான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி கடவுளிடம் சரணடையக்கூடிய காலத்தை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறாரு. இதெல்லாம் நடந்திருக்கும். கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடிலாம் இந்த வார்த்தைகள் உங்களுக்கு அடிக்கடிக்கு வரும். கடவுள் பேர்ல நம்பிக்கையே இல்லைங்க, என்னதாங்க சோதிக்கிறார், கடவுள் இருக்காரா இல்லையா அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்திருக்கலாம். கமெண்ட்ல எனக்கு போடுங்க, இதை நான் சொல்றது எப்படி உங்களுக்கு சரியா சூட் ஆகுதுன்ட்டு. அதே போல பாத்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இப்போ எப்படியா இருந்தாலும் ஜென்ம சனியில இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பண கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வந்துக்கிட்டு தாங்க இருக்கும். பொருளாதார ரீதியா சில இழப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. ஏதோ ஒரு விதத்தில் விரயம் ஆகலாம், இல்லை ஏதாவது உங்களுக்கு வர வேண்டியது தடைப்படலாம். ஏதோ ஒரு ரூபத்தில் பண கஷ்டம் இருக்கக்கூடிய அமைப்பை சனி பகவான் கொடுக்குறார். உஷாராகுங்க, வேற ஒண்ணும் வேணாம், நீங்க கொஞ்சம் உஷாரா இருங்க. அதையும் மீறி போகுதுன்னா அது கொஞ்சம் தான் போகும். அலட்சியப்படுத்தும் பொழுது அது முழுமையாக போயிடுச்சுன்னா தான் உங்களுக்கு கஷ்டம். ஏன்னா இன்னும் உங்களுக்கு சனி பகவான் ஏழரை சனியில தான் இருக்காருங்கிறதுல கவனத்துல நிச்சயமா இருக்கணும். நீங்க பழைய உறவுகளால் மீண்டும் உங்களுக்கு சின்ன சின்ன கஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு சூழ்நிலையில அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கலாம். அது எந்த உறவா கூட இருக்கலாம். அம்மா வழி உறவு, அப்பா வழி உறவு, ஏதோ ஒரு மூன்று தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிற உறவு கூட இவ்வளோ நாள் உறவா இருந்திருப்பாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிரிஞ்சிருப்பாங்க. இப்போ மறுபடியும் அவங்களால உங்களுக்கு சில இடங்களில் சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மன அழுத்தமும் ஏற்படும். என்னடா இது எனக்கு இப்படி வந்துகிட்டே இருக்கே அப்படிங்கிற எண்ணங்கள் வரக்கூடியதாக இந்த சூழ்நிலையை சனி பகவான் கொடுக்குறாரு. பணம் வந்தாலும் தொழில் செய்ய இடத்துல வந்து தொழில் செய்கிறீங்க, இல்லை வேலைக்கு போறீங்க, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான வருமானங்கள் வந்தாலும் அதை தக்க வச்சுக்க முடியுமானா நிற்காது, கையில தங்காது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு செலவாகிக்கிட்டே இருக்கும். குடும்ப விஷயத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்குதுங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களால ஒண்ணு கணவன் மனைவியா இருக்கலாம், அம்மா அப்பா, ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் உடன் இருந்தவர்கள், உங்கள் உறவுகளாக இருந்தவர்கள், உங்கள் கூட பிறந்தவர்கள், எப்படியோ ஒரு விதத்தில் அவர்களால் உங்களுக்கு மனக்கசப்பு வருவதற்கான காலமும் இதுதான்.
அப்போ நாம் என்ன பண்ணணும், அதுதான் முக்கியம். வருது பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சிருச்சு, இதுக்கு முன்னாடி தெரியல, நம்ம அனுபவிச்சிட்டோம் கஷ்டத்தை. இப்போ ப்ராப்ளம் இருக்குது, நமக்கு டைம் கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு தோணுதா, உடனடியாக அதற்கு தகுந்தாற் போல் உங்களை மாற்றிக்கணும். எல்லாத்துக்கும் முதல்ல போய் நான் செய்யறேன், நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற வாக்குறுதிகளை முதல்ல கொடுக்கறத நிறுத்துங்க. ஏன்னா இப்போ உங்களால் செய்ய முடியாது, இந்த இடத்துக்கு போய் நான் வாங்கி தரேன், இந்த செஞ்சு நான் முடிச்சு தரேன் அப்படின்னு நீங்கள் உங்கள் சொந்த பந்தத்துக்கிட்டேயோ, கணவனாக இருக்கிறவங்க மனைவிக்கிட்டேயோ, மனைவியாக இருக்கிறவங்க கணவன்கிட்டயோ சொல்லும் பொழுது அதை நிறைவேற்ற முடியாத அளவிற்கு சோதனை வரும். அதை நீங்கள் பொருட்படுத்தாமல் நீங்கள் ஏதாவது செஞ்சாலும் அந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனை தான் ஏற்படும். அதனால வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க, முடிஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா இல்லை. உங்களை என்னைய நம்பி இருக்காதீங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு உத்தரவாதம் ஃபர்ஸ்ட் கொடுத்துருங்க. ஏன்னா உங்களையே நம்பி இருக்கும் பொழுது அந்த இடத்தில் செய்ய முடியலன்னா உங்க பேர்ல இன்னும் கொஞ்சம் கோபம் வரலாம், உங்களை இன்னும் உதாசீனப்படுத்துவாங்க, உங்களுக்கு வலிகளை ஏற்படுத்துவாங்க. அதனால இப்ப என்னன்னா, நீங்க நினைத்த காரியங்கள் எல்லாம் உடனடியாக நிறை நிறைவேற்றக்கூடிய இடத்துல இல்லை அப்படிங்கிறது ஒரு புரிதல் இருக்கணும். பேசும் பொழுது மிக கவனமா பேசுங்க, நிதானமா பேசுங்க, அலட்சியப்படுத்தாம பேசுங்க. இது ரொம்ப முக்கியங்க. அதே போல இப்ப டைம் தான் எனக்கு சரியில்லை அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு எல்லாத்தையும் விட்டு கொடுக்குறோன்னு விட்டு கொடுக்காதீங்க. கரெக்டா எந்த இடத்துல இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இருங்க. ஆனா இந்த ந- கெட்டதுலயும் ஒரு நல்லது அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தொழில் நல்லா இருக்குங்க. தொழில் அது பாட்டு நடந்துகிட்டு இருக்கும், பொருளாதாரம் வந்துகிட்டு இருக்கும், செலவாகிக்கிட்டு இருக்கும், ஏதோ ஒரு விதத்தில் ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, சுழண்டுகிட்டே இருப்பீங்க. ஒரே இடத்துல ஸ்தம்பிக்கக்கூடிய நிலை மட்டும் ஏற்படலை. இதுதாங்க ரொம்ப விசேஷம். ஏன்னா ஸ்தம்பிச்சு போயிட்டாதான் அடுத்த கட்ட நகர்வு நமக்கு என்னன்னு தெரியாது, நமக்கு போகக்கூடிய பாதை புரியாது. இப்போ இதுதான் பண்ணணும், இப்படி இருக்கணும், இப்படி செய்யணும், இது போகணுங்கிற வழிவகை உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த இடத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும், எப்படி சூழ்நிலை இருந்தாலும் இயங்கக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு சனி பகவான் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. பண விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் வேணுங்க. குடுக்கல் வாங்கல் விஷயம் இருக்கா, கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்ககிட்ட சொல்லுவாங்க, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு, வேற வழி இல்லை, உன்னை நம்பி வந்துட்டேன்னு வாங்க. நீங்களும் டக்குன்னு அந்த டைம்ல எதையுமே சிந்திக்க மாட்டீங்க. நம்மளுடைய சூழ்நிலை இப்படி தான் இருக்குது அவங்களுக்கு, அதே மாதிரி நம்மளுக்கும் இருந்துச்சுல்ல, அந்த கஷ்டங்களை உணர்ந்து நீங்கள் செயல்படும் பொழுது அவங்க அதை வாங்கிக்கிட்டு திருப்பி கொடுப்பாங்களான்னா கிடைக்க வாய்ப்பு இல்லைங்க. இந்த டைம் நீங்க பண உதவி செய்தாலும் உங்களுக்கு திருப்பி வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதையும் மீறி நான் செய்வேன்னா நீங்க செஞ்சுக்கோங்க, ஆனால் எதிர்பார்க்காதீங்க. திருப்பி வரலன்னா உங்களுக்கு கஷ்டம் வருன்ற இடமா இருந்தா கொடுக்காதீங்க. இல்லைங்க நான் கொடுக்குறேங்க, அது வந்தாலும் வரலனாலும் பார்த்துக்கலாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு நல்ல குணம் இருந்தால் தாராளமாக உதவி செய்யலாம், தப்பு கிடையாது. மீனராசியை பொறுத்தவரையில இந்த சூழ்நிலையை உங்களுக்குள் அடாப்ட் பண்ணுங்க, ஏத்துக்கணும். அதை எப்படி பக்குவமாக ஏத்துக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். உங்களை உங்களுக்கு சாதகமாக ஏற்படுத்திக்கணும். மற்றவங்கள மாதிரி நீங்க மற்றவங்களுக்கு செய்யறது மற்றவங்களோடயே இருக்கும் பொழுது அது சாதகமான பலன் கிடைக்காது. உங்களை உணரக்கூடிய தருணத்தை தான் சனி பகவான் கொடுக்குறாரு. அதனால கொஞ்சம் உஷாரா இருக்க வேண்டிய காலம் இது அப்படிங்கிறதுல புரிதல் இருக்கணும். புதிய முயற்சிகளை ஏதாவது பண்றீங்கன்னா அதுல அனுபவம் இருந்தால் செய்யுங்க, இல்லைன்னா நிச்சயமா ஈடுபடாதீங்க. உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதது, உங்களுக்கு தெரியாதது, உங்கள் தகுதிக்கு மீறியது, இதையெல்லாம் ஆசைப்படாதீங்க. மனசு ஆசைப்படதான் செய்யும்.
நான் எல்லாம் செஞ்சிருவேன், எல்லாம் தெரியுன்ற மாதிரி மூளையும் மனசும் உங்களுக்கு சரியாக கொண்டுட்டு போகிற மாதிரி தெரிந்தாலும் தெரியாத விஷயங்களில் ஈடுபடும் பொழுது அந்த இடத்தில் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் நிச்சயமாக வருவதற்கு இப்போ சனி பகவான் உதவியாக இருப்பாருங்க. அதே போல் மீனராசியை பொறுத்தவரை குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ராகு பகவானால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் சின்ன விரிசல் வரலாம். குற்றம் பேசக்கூடிய ஆட்களாக நீங்கள் மாறணும், இல்லை குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களை பேசுவாங்க. எதை செய்தாலும் அந்த இடத்தில் ஒரு குற்றம் நிரூபிக்கப்படக்கூடிய அமைப்பு இருக்குது. ஒன்று நீங்கள் அதை சொல்லுவீங்க இல்லையா, உங்களை பார்த்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க கணவனோ மனைவியோ பிள்ளைகளோ ஏதோ ஒரு விதத்தில் நீ இதை பண்ண, நீங்கள் தான் இதை செஞ்சீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படக்கூடிய அமைப்பை ராகு பகவான் கொடுக்குறார். முடிந்த வரையில நீங்கள் நான் உங்ககிட்ட சொல்றது அதாங்க, மீனராசிக்கு குற்றம் பார்க்காதீங்க. மற்றவங்க கிட்டேயே பார்க்கல குத் குத்தத்தை ஏன் குடும்பத்தில் பார்க்குறீங்க? குடும்பத்தில் நிச்சயமாக பார்க்காதீங்க. பெரிய தவறு எதுவும் நடந்துராதுங்கிற எண்ணத்தை நீங்கள் தயவு செஞ்சு ஏற்படுத்திக்கோங்க. கேது பகவானை பொறுத்த வரையில பார்த்தீங்கன்னா நல்ல உறவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நம்பிக்கையான மனிதர்கள் உங்களுடன் பழகக்கூடிய அமைப்பையும் கேது பகவான் கொடுக்குறாரு. மன அமைதியை உங்களுக்கு ஏற்படுத்தி தராரு. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய தருணத்தை தராரு. வேலையில இருந்து வந்த சிரமங்கள் எல்லாம் குறையக்கூடிய அமைப்பை கேது பகவான் தராரு. திடீர்னு உங்களுக்கு வந்து பொருளாதார ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியது, இல்லை உதவி கிடைக்கக்கூடியதாக இருக்கும். எங்கேயாவது எனக்கு ஒரு உதவி வேணும்னு நீங்கள் நினைச்சிட்டீங்கன்னா அது வரக்கூடிய தருணத்தை கேது பகவான் சரியாக கொடுக்குறாரு. உங்களுக்கு ஏற்ற பொறுப்புகள் வரும். நீங்கள் செய்த தியாகத்திற்கு உங்களுக்கு சரியான பலன்லாம் கிடைக்குதுங்க. ஆனால் எதுவுமே உடனே செய்யுமானா செய்யாது, கொஞ்சம் காலம் எடுத்துக்கும். அது வரைக்கும் நிதானம் ரொம்ப முக்கியம். இப்போதாங்க நீங்கள் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். உங்களோட பொறுமை எல்லாமே உங்களுக்கு பலனாக மாறக்கூடிய அமைப்பை உங்களுக்கு கேது பகவான் கொடுக்குறாரு. இந்த காலம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தாலும் நீங்கள் நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக தாங்க இருக்குது இறைவன் அனுகிரகத்தால். கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருக்கணும், பண விஷயத்தில் கவனமாக இருக்கணும், தொழிலேயே உற்சாகத்தை ஏற்படுத்திக்கணும். மனசோர்வு வந்தாலும் அதை பெருசாக எடுத்துகிட்டு போகாதீங்க. மனசு கஷ்டமாக இருக்கா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. உங்களுக்கு பிடித்ததை செய்யுங்க, ஒரு மாற்றம் ஏற்படும். நல்ல ஒரு ஃபுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு டைம் சரியில்லை, எனக்கு மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் போய் உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு ஏதாவது ஒன்று, ஸ்நாக்ஸாக இருந்தாலும் சாப்பாடாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்சதை செய்யும்பொழுது அந்த இடத்துல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அப்போ டக்குன்னு அந்த சூழ்நிலை மாறும். இதனால் சில விஷயங்களை நீங்கள் தாங்க கையாண்டுக்கணும். எல்லாத்துக்கும் மற்றவங்களை நம்ம வந்து சொல்லவும் முடியாது, மற்றவங்களை பார்த்து நம்ம செய்யவும் முடியாது. உங்களை நீங்கள் தகுதியானவர்களாக வளர்த்துக்கலாம். மீனராசி அப்படிப்பட்ட ஒரு குணம் படைத்தவர்கள் தான். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மை ஏற்படக்கூடிய நேரமாக தான் இருக்குது. இதை உங்களுக்கு தகுந்தாற் போல மாற்றிக்கொள்ளக்கூடிய அறிவையும் திறமையையும் வளர்த்துக்கிறது உங்கள் பொறுப்பு தாங்க.